என்ன தம்பி இப்படி வெயில் கொளுத்துது?
அட ஆமாங்கண்ணே, வீடு போய் எப்படி சேர்றதுன்னு தெரில.
சரி என்ன பண்ணுறது, வாங்க இப்படி பேசிக்கிட்டே போவோம்.
சரிங்கண்ணே, நான் வேலை கேட்டிருந்தேன்ல, மறந்துடாம சொல்லுங்க. நாளைக்கு வேணா வீட்டுக்கு வாரேன்.
சரிப்பா வா போவோம்.
ம் சரிங்கண்ணே, போவோம்.
வாப்பா தம்பி, இங்கே வந்துட்டியா?
ஆமாங்கண்ணே, வேலைக்கு சொல்கிறேன்னு நீங்கள் ஃபோனும் பண்ணலை, அதான் வீட்டுக்கே வந்துட்டேன்.
அது ஆமாப்பா, மறந்துட்டப்பா, வேலை பிஸியில். நாளைக்கு வர சொன்னாங்க, நாளைக்கு வீட்டுக்கு வர ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடலாம்.
ம் சரிங்கண்ணே.
கமலா, கமலா, ரெண்டு காஃபி எடுத்துட்டு வாம்மா.
சொல்லுங்க.
ரெண்டு காஃபி எடுத்துட்டு வாம்மா.
சரிங்க, இதோ வரேன்.
இல்லைண்ணே, காஃபிலாம் வேணாண்ணே, நான் வீட்டுக்கு கிளம்புறேண்ணே.
பரவாயில்ல, நான் குடிச்சிட்டு போங்கண்ணா.
இல்லைம்மா, இன்னொரு நாள் குடிச்சுக்கோங்க. அண்ணன் வேறு வேலைக்கு வர சொன்னாங்க, வேகமா வேற போகணும், டைம் ஆச்சு இப்போவே.
சரிம்மா, ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், நீ கிளம்பி இரு. நான் சீக்கிரம் இன்னைக்கு பர்மிஷன் கிட்ட வந்து வெளியில் போகலாம், சரியா?
ம் சரிங்க, கிளம்பியிருக்காங்க.
அண்ணே, அண்ணே.
தம்பி நீயா? வா வா.
என்னை வீட்டுக்கு வர சொன்னீங்க, இங்கே என்னண்ணே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் வீட்டுக்கு தான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
யாருங்க அவரு? ஃப்ரெண்டுமா, வேலைக்கு இருந்தார், அதான்.
இவங்க யாருண்ணே?
அண்ணா, நான் அவங்க ஒய்ஃப் தானா? ஆகா, நல்லா மாட்டிக்கிட்டோமே, இவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஆ, ஒய்ஃபா? சரிங்க.
சரி நீ போம்மா, நான் சாயங்காலம் சீக்கிரம் வரேன்.
என்ன இவங்க யாருண்ணே? நேற்று வீட்டில் இருந்தாங்களே அவங்க யாருண்ணே?
ரெண்டுமே ஒய்ஃப் தாப்பா, ஏதோ பழக்க தோசத்தில் இது வந்துருச்சு, யார்ட்டையும் வெளியில் சொல்லிடாதப்பா.
எப்படிண்ணே, எனக்கெல்லாம் ஒன்றை வச்சு சமாளிக்க முடியல, கில்லாடிண்ணே நீங்கள்.
சரி சரி வா, வெளியில் யார்ட்டையும் சொல்லிக்காத, இதோட மறந்தது, இல்லைன்னா நீ வேலை கூட்டி போக மாட்டேன் பார்த்துக்க.
ம் அதுவும் சரிதான், வாங்க போவோம்.